ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். சென்னை திருவான்மியூரில் பஸ் ஸ்டாப் நிலையத்தில் பஸ்ஸு வந்துட்டுருக்கு. அங்கே ஒரு மாடு பார்த்துங்க. ஸோ உக்காந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா போகவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட நான் 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் நிலையத்தில் இருந்தேன். ஸோ அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஏந்து போகவே இல்லைங்க. அப்படியே சுற்றி பார்த்தா நிறைய மாடுங்க இருக்குங்க. இதே வழியில தான் நான் தினைக்கும் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். வண்டியிலும் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலை ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது ஒரு மாடு வந்து என்னை முட்டை வந்துருச்சு. அந்த முட்டை உடனே அதனால் நான் ஊந்துட்டு அது பக்கத்தில் பார்த்தா பஸ்ஸு வந்துட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் நான் பஸ்ஸில் அடிபட்டு போயிருப்பேன். அதே போல் தான் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து மாடு வளர்த்தீங்கனாக்கா உங்கள் வீட்டிலே வளர்த்துக்குங்க. அப்படி இல்லையா ஒரு சின்ன கொட்டா போட்டு அங்கேயே உட்காந்து பார்த்துக்குங்க. அப்படி இல்லைனாக்கா ஸோ எங்கன்னா கிராம சைடு போயிட்டு வளர்த்துக்குங்க. அதை விட்டு பஸ் ஸ்டாப் நிலையத்தில் மாணவரியாக விட்டுறீங்க. அது யார் யாரையோ வரவங்க கிட்ட போகிறவங்க எல்லாரையும் முட்டி தள்ளுது. பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா மறைச்சிக்கிட்டு நிற்குது. இது ஒரு சைடு தான் பார்த்தீங்கன்னாக்கா மறு சைடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க மாடுங்க. இதே போல் எல்லா பஸ் ஸ்டாப் நிலையத்திலையும் இதுமாரி விட்டாக்கா எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் எப்படின்னு பார்த்துக்குங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு வீடியோ பூச்சி போட்டுட்டு இருக்க, இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி பேசி ஆகணும் தான் பேசுகிறேன். ஏன் தெரியுமா? ஸோ இதை நான் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் என் உசுரே போயிருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக எனக்கு தோணுச்சு. தினைக்கும் இது போகும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தோண்டிகிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ கம்பல்சரி நம்ம போட்டே ஆகணும். ஏன்னா பஸ்ஸு போய்கிட்டே இருக்குது. அந்த மாடுங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நவுறாமல் அங்கேயே உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்குங்க. அந்த மாடுக்காரன் என்ன பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அதனாலவே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஓரமாக ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா மாடுங்க ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக சுற்றிட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் சென்னையில் வந்து யாரும் நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்றது கண்டிப்பாக தெரியலங்க. சென்னையில் இதே போல் பஸ் ஸ்டாப் நிலையத்தில் மாடுகள் எங்கெங்கெல்லாம் எந்த மாரி இடத்தெல்லாம் இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சென்னைக்கு வந்தவங்களாம் சரி, சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருந்தாலும் சரி, ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.